கோதுமையே இல்லாமல் எப்படி கோதுமை தோசை செய்கிறதுன்னு அதோட சீக்ரெட்டை பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கப் ரவா, அவல், எந்த அவலாக இருந்தாலும் சரி, அப்புறம் தயிர், இது மூணையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. அப்புறம் அதை நல்லா அரைச்சி மாவு பதத்தில் எடுத்துக்கோங்க, தோசை மாவு பதத்தில். ஓகே, அப்புறம் உப்பு போட மறந்துடாதீங்க. ஓகே, அப்புறம் அடுப்பை பற்ற வச்சு தோசை கல்லை வச்சு தோசையை ஊற்றுற மாதிரியே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த தோசை. மெயினாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும் இது. தினமும் அரிசி தோசையை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி தோசை சாப்பிடுங்க. பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி சுட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தோசை. வீட்டில் என்ன சட்னி இருக்கோ அதையே வச்சு சாப்பிடுங்க. இப்போல்லாம் வீடியோ முத மாதிரி போட முடியாத காரணம் வீட்டில் அம்மா கீழே விழுந்து கால் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு. ஸோ அவங்கள கவனிக்கிற நேரம் ஒதுக்குறனால தான் என்னால் முத மாதிரி வீடியோ போட முடியல. Sorry friend. இருந்தாலும் இப்போ எனக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. So I am very happy. மறக்காமல் நம்ம சேனலை